தம்பி விழுந்துறாத, நீ விழுந்துறாதப்பா, நீ வாப்பா. கேமரா போடா, படம் பிடிக்காட்டி பரவாயில்ல, ஜாக்கிரதை, தவறிட்டா போச்சு. தம்பி விழுந்துறாத, நீ விழுந்துறாதப்பா, நீ வாப்பா. கேமரா போடா, படம் பிடிக்காட்டி பரவாயில்ல, ஜாக்கிரதை, தவறிட்டா போச்சு. எழுச்சிமிகு இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம் அவர்களே, முன்னாள் எம்பி அறிவிச்சார்
MC Damodaran அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ கழக மகளிரணி துணை செயலாளர் சகோதரி திருமதி பி சத்யா பன்னீர்செல்வம் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் திரு அக்னி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட செயலாளர் திரு மோகன் அவர்களே, மாநில நிர்வாகிகள் PR Ramalingam அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சேர்ந்த நிர்வாகி PR Ramalingam அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் கனகராஜ் அவர்களே, நகர தலைவர் கணேசன் அவர்களே, IJK கட்சியுடைய நிர்வாகி தொண்டர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கின்ற பேரவை செயலாளர் திரு கனகராஜ் அவர்களே, விவசாய பிரிவு செயலாளர் திரு கலையரசன் அவர்களே, பண்ருட்டி நகர செயலாளர் திரு மோகன் அவர்களே, ஒன்றிய செயலாளர் திரு ராமசாமி அவர்களே, முன்னாள் நகர செயலாளர் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அறிவிச்சார் தாடி முருகன் அவர்களே மற்றும் தமிழ் செல்வன் ஒன்றிய செயலாளர் அவர்களே மற்றும் ஒன்றிய செயலாளர் நாகபூஷணம் அவர்களே, முன்னாள் நகரமன்ற தலைவர் திரு பன்னீர்செல்வம் அவர்களே.